செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba சேனல் சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். நவராத்திரியோட ஏழாவது நாள். இந்த நாள்ல எந்த தேவிக்கு பூஜை? இந்த நாள்ல ஆதிசக்தியோட ரூபம் காலராத்திரி. நவராத்திரியோட ஏழாவது நாள் அன்னைக்கு காளராத்திரி தேவிக்கு பூஜை செய்யப்படுது. இந்த காளராத்திரி தேவியோட நிறம் கருப்பு. இந்த தேவியோட உள்மூச்சு வெளிமூச்சு இது எல்லாத்துலயும் அக்னியோட ஜுவாலை தான் இருக்கும். பிரம்மாண்டம் போன்ற கோல வடிவத்துல மூன்று கண்கள் அவங்களுக்கு இருக்கும். அவங்களோட வாகனம் கழுதை. காளராத்திரி தேவியின் ரூபம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஆனால் சுப பலன்களை தருபவள். அதனால அவளுக்கு சுபங்கரி, மங்களதாயினி அப்படிங்கிற பேரும் இருக்கு. இன்னொரு பேரு சுப பலதாயினி. இந்த தேவியோட ரூபத்தை பார்த்துட்டு எல்லா அசுர பூத பிரேதங்களும் பயப்படுவாங்க. காளராத்திரி தேவியின் உபாசனையை செய்வதனால கிரகபீடை, அக்னி பயம், ஜலபயம், ஜந்து பயம்னு மற்றும் சத்ரு பயம் இவையெல்லாம் தூர ஓடி போயிடும். காளராத்திரி தேவி சுபங்கரி ஆனதால அவள் பாப நாசினியாகவும் புண்ணிய பிரதாயினியாகவும் இருக்கிறாங்க. காளி, காளிகா ஆகிய ரூபங்களையும் கூட காளராத்திரியின் ரூபங்கள் தான். அவங்கள எப்படி பிரார்த்திக்கிறது? ஹே காளராத்திரி தேவி, இந்த உலகத்துல தேவர் மற்றும் அசுரர் ஆகிய ரெண்டு ரூபங்களும் உன்னோடது தான். நீயே தேவர்கள் மற்றும் அசுரர்களின் தாயாக இருக்க. எப்போதெல்லாம் அசுரர்களின் கை ஓங்குகிறதோ, தர்மத்திற்கு தீங்கு ஏற்படுதோ, அப்போது நீ அசுரர்களை அழிக்கிறாய். இன்னைக்கு கூட பூமியில அசுர இயல்புடையவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நிறைய அட்டூழியங்கள் செய்யறாங்க. அவங்க பூமியில பெண்கள் மீதும் பலமற்றவர் மீதும் பல அக்கிரமங்களை செய்யறாங்க. மனிதர்களிடையே நாஸ்திகவாதமும் ரொம்ப அதிகரிச்சிருச்சு. மிருக குணமும் பெருகிட்டு வருது. ஹே மகா காலஸ்வரூபிணி காலராத்திரி தேவி, இன்று நீ இந்த அசுர இயல்புடையவர்களை அழிக்க வெளிப்படுவாய் அம்மா. அவர்களை அடியோடு அழிப்பாய் தாயே. இதுவே உந்தன் சரணங்களில் நாங்கள் செய்யும் பிரார்த்தனை அப்படின்னு இந்த தேவியை நாம மனமாற உருகி பிரார்த்தனை பண்ணணும். விஞ்ஞானம் சித்தாந்தம் ஒன்று உள்ளது. சக்தியை நிர்மாணிக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒரு சக்தியை இன்னொரு சக்தியாக மாற்ற மட்டும்தான் முடியும். அதுதான் இங்கிலீஷ்ல energy cannot be created not destroyed, it can be changed from one form to அனதர்னு சொல்லுவாங்க.
எந்த நியமத்தை இப்போது விஞ்ஞானம் கண்டுபிடித்துள்ளதோ அது சிருஷ்டிக்கு முன்பிருந்தே உள்ளது. தீய சக்தி என்பது ஒரு வகை சக்தி ரூபம். ஆனால் அதன் கர்மா, சிந்தனை மற்றும் லட்சியம் விரோத போக்குடன் இருப்பதால் அதை தீய சக்தின்னு சொல்றோம். தீய சக்தி எப்போதும் மறிச்சு போறதில்லை. அதாவது ஃபுல்லா அதை நம்ம ஒன்றும் அழிக்க முடியாது. ஆனா அதன் சக்தி குறைந்து போகும். அதோட சக்தி குறையிறதுனால அது மறுபடியும் பாதாளத்துக்கு போய் சாதனை செய்து சக்தியை அதிகப்படுத்திக்கிட்டு பூமிக்கு திரும்ப வரும். இதுதான் ஆன்மீகத்தோட ஒரு கூற்று. ஜெய விஜய ரெண்டு பேரும் பூமியில ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசுபு, ராவணன் கும்பகர்ணன், சிசுபாலன் தந்தவக்ரன் அப்படின்ற ரூபங்கள்ல பிறந்தாங்க. மகாபாரத யுத்த சமயத்துல நரகாசுரன் சூரிய புத்திரனான கர்ணனுக்குள் பிரவேசித்தான். அதன் பலனாக தானங்களில் சிறந்த கர்ணனுக்கு துரியோதனன் பக்கம் யுத்தம் செய்யணும்னு தோணுச்சு. ரம்பன் என்ற மகா பலசாலியான அசுரனின் இன்னொரு ரூபமே ரக்தபீஜன். ரம்பனின் சிதாக்னியிலிருந்து ரக்தபீஜன் தோன்றினான். மகிஷாசுரனின் வதம் நடந்த பிறகு சும்ப நிசும்ப என்ற பெயர்களுடைய மகா பராக்கிரம் பொருந்தியவர்கள் ராட்சசர்களின் ராஜாவாக ஆறாங்க. அவர்களின் ஆதிபத்தியத்தில் உள்ள ரக்தபீஜன் என்ற அசுரன் அதிக பராக்கிரமம் கொண்டவன். அவனுக்கு புத்திசாலித்தனமும் அதிகம் இருக்கு. சும்ப நிசும்பர்களை வதம் செய்ய ஆதிசக்தி ஜெகதம்பா பல ரூபங்களை தரிக்கிறாங்க. தேவியோடு நடந்த யுத்தத்துல சும்ப நிசும்ப சேனையில் உள்ள பல பெரிய பராக்கிரமசாலிகள் மற்றும் அசுரர்கள் மடியிறாங்க. சும்ப நிசும்பர்களின் சேனாதிபதியான சண்டமுண்டர்களும் கூட தேவியோட யுத்தத்துல இறந்து போறாங்க. சண்டமுண்டர்களை வதம் செய்ய தேவி சண்டி மற்றும் சாமுண்டா ஆகிய ரூபங்களை தரிச்சுக்கிறாங்க. சண்டமுண்டர்கள் இறந்த பின்னாடி சும்பன் மகா பராக்கிரமசாலியான ரக்தபீஜன்ற அசுரனை அனுப்புறான். தேவி யுத்த பூமியில மத்திய பாகத்துல சிம்மத்தின் மீது அமர்ந்திருக்காங்க. அவளின் சண்டி, சாமுண்டா, அம்பிகா, காளி ஆகிய ரூபங்கள் அசுரர்களுடன் போரிடுது. ரக்தபீஜன் தேவியோட யுத்தம் செய்ய வர்றான். ஆரம்பத்துல தேவியின் சிம்மத்தின் மீது தாக்குதல் நடத்துறான். தேவி பானமிட்டு அவனை மூர்ச்சையாக செய்யறாங்க. சிறிது நேரத்துல அவனோட நினைவு திரும்புது. நினைவு திரும்பின உடனே ரொம்ப கோபத்தோட அவன் தன்னோட மாயாவி சக்தியை உபயோகிக்கிறான். அவனிடம் உள்ள முக்கிய மாயாவி சக்தி என்னன்னா, அவன் உடலிருந்து பூமியில் விழும் ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்து அவனை ஒத்த பலமும் பராக்கிரமும் நிறைந்த அசுரன் உருவாவான். அதனால அவனுக்கு ரத்த பீஜன் அப்படின்ற பேரும் இருக்கு. அவன் பகவான் சிவனிடமிருந்து இதை வரமாக பெற்றிருந்தான். சாபத்திற்கு சாப விமோச்சனம் இருப்பது போல விசித்திர வரத்திற்கும் விமோச்சனமாக ஏதாவது ஈஸ்வர யுக்தி இருக்கும். அதன்படி தெய்வங்கள் அசுரர்களுக்கு வரதானம் வழங்கும் போது ஏதாவது ஒரு கதவை திறந்தே வச்சிருப்பாங்க. அதன் மூலமா தான் அந்த அசுரனை பின்னாடி வதம் செய்வாங்க.
யுத்த பூமியில ஆதிசக்தியின் பல ரூபங்கள் வெளிப்பட்டன. இறுதியில ஸ்ரீ விஷ்ணுவின் சக்தியான வைஷ்ணவி தேவி கருடன் மீது அமர்ந்து யுத்த பூமிக்கு வந்தாள். அவளோட கையில சக்கராயுதத்தால ரத்த பீஜன் சிரசை துண்டித்தாள். கழுத்திலிருந்து பீரிட்ட ரத்தம் பூமியில விழுந்துச்சு. விழுந்த ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்தும் ஒரு அசுரன் உருவாயிட்டான். எங்கு பார்த்தாலும் ரத்த பீஜனோட ரத்தம் விழுந்திருக்கு. அந்த ரத்தத்திலிருந்து அவனை ஒத்த அசுரன் உருவாயிட்டே இருக்கான். பிரம்மாணி, மாகேஸ்வரி, ஜந்திரி, நாரசிம்ஹி, வாராகி போன்ற பல தேவியர் ரத்த பீஜன் மீது சஸ்திரங்களை எய்துகிட்டே இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு வேளையும் பல மடங்கு ரத்த பீஜனை ஒத்த அசுரர்கள் உருவாயிட்டே இருக்காங்க. இறுதியில ஆதிசக்தி ஜெகதம்பா காளியை பார்த்து கூறினாள், ஹே காளி, நீ உன் வாயை திறந்து ரத்த பீஜனிடமிருந்து விழும் ஒவ்வொரு துளி ரத்தத்தையும் பருகுவாய். நானும் மற்ற தேவிகளும் சேர்ந்து ரத்த பீஜனின் மற்ற ரூபங்களை வதம் செய்கிறோம். ஹே தேவி, அவனின் ஒரு துளி ரத்தம் கூட கீழே பூமியில் விழாதவாறு முழுவதையும் பருகிவிடு. இந்த ஒரே உபாயம்தான் உள்ளது. நான் ரத்த பீஜனை வதம் செய்த பின் நீ அவனை முழுவதும் கபலீகரம் செய்துவிடு. ஆதிசக்தி இவ்வாறு கூறியதை கேட்டு காளி தேவி ரத்த பீஜன் உடலிருந்து வெளியே வரும் ஒவ்வொரு துளி ரத்தத்தையும் பருக ஆரம்பித்தாள். தேவி ரத்த பீஜனின் ஒவ்வொரு அங்கமாக வெட்ட வெட்ட காளி தேவி அதை கபலீகரம் செய்தாள். பிறகு காளி ரத்த பீஜனை முழுவதுமாக கபலீகரம் செய்தாள். ஒரு துளி ரத்தம் கூட மிஞ்சவில்லை. இது போன்று ரத்த பீஜனின் வதம் நடந்தது. ரத்த பீஜனை வதம் செய்து தேவி சம்பூர்ண படைப்பை ஆனந்தத்தில் முழுகச் செய்தாள். எல்லா தேவதைகளும் ரிஷி முனிவர்களும் ஆதிசக்தி ஜெகதம்பா மீது மலர் மாலை பொழிந்தனர். ரத்த பீஜ அசுரனை பற்றி கூறுவதன் தாத்பரியம் தற்போது பூமியில் மீண்டும் ரத்த பீஜனை போன்ற தீய இயல்புடையவர் நிறைந்திருப்பதுதான். இது போன்ற தீய இயல்புடையவர் எல்லா தேசங்கள்லையும் இருக்காங்க. அவர்களின் எண்ணிக்கை ரத்த பீஜன் ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்து முளைத்தெழும் அசுரர்களைப் போன்று நாளுக்கு நாள் பெருகி வந்துகிட்டே இருக்கு. இது போன்றவர்கள் கலியுக ரத்த பீஜ அசுரர்கள்னு கூட சொல்லலாம். ரத்த பீஜனை மனிதரால் மாய்க்க முடியாது. அதை தேவியால் மட்டுமே செய்ய முடியும். ஆனால் இதை எப்போது எப்படி செய்வார் என்று பகவானுக்கே தெரியும். நாம் நம் பக்தி எந்த அளவிற்கு அதிகரிக்க வேண்டும் என்றால் அதன் மூலம் தேவி உடனே பிரசன்னமாகி தீயவர்களை அழிக்க முற்பட வேண்டும். அந்த தீய சக்தியெல்லாம் அழிச்சு அது ஒண்ணுமில்லாம போகணும்னா தேவியோட பக்தர்களாக நாம அவங்களோட அருளுக்கு பாத்திரமாகி நம்ம அவங்கள எப்பவும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஜெகதம்பா போற்றி போற்றி. அவங்கள துதிக்கிறதுக்கு ஒரு மந்திரமும் இருக்கு. ஏகவேணி ஜபாகர்ண பூரா நக்னா கரஸ்திதா லம்போஷ்டி கர்ணி காகர்ணி தைலா பயக்த சரீரிணி வாமபாதோல்லசல் லோகலதா கண்டக பூஷணா வர்த்தன மூர்த்தத்வஜா கிருஷ்ணா காலராத்திரி பயங்கரி.
இதோட அர்த்தம், கேசத்தை விரித்து விட்டவளும் காதுகளில் ஆபரணங்களை தரித்தவளும் ஆடை இல்லாதவளும் கழுதையின் மீது அமர்ந்திருப்பவளும் நீண்ட நாக்கு மற்றும் காதுகளை உடையவளும் தைலத்தால் பளபளக்கும் மேனி கொண்டவளும் இடது காலில் மின்னலை போல் ஒளி வீசும் முள் அலங்காரத்தை அணிந்தவளும் கையில் அபயமுத்திரை தரித்தவளும் பயங்கர இரவை போன்று கருப்பு நிறத்தவளுமான காளராத்திரி தேவியை நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறது தான். இந்த காளராத்திரி தேவியை நவராத்திரியோட ஏழாம் நாளில் வணங்கி அவங்களோட பூர்ண ஆசையை பெறணும்னு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்களையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். ஆத்ம நமஸ்தே. ஹரே கிருஷ்ணா. வெற்றி உமதே.